ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலப்புருஷ சக்கரத்தின் 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானம், யோகஸ்தானம், ஆத்மகாரகன் சூரியனின் ஆட்சி வீடு, மூலத்திரிகோண வீடு. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம். நட்சத்திரநாதர்கள் எடுத்துட்டோம்னா மக நட்சத்திரநாதன் கேது குரு பார்வையில் இருக்கிறாரு, சுபவர்க்கம் எடுத்திருக்கிறாரு, பரவாயில்ல. அடுத்து வந்து பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரன் ராசிக்கு 6ஆம் இடத்துல ஸ்தான பலம் பெற்று இருக்கிறாரு. அடுத்து 7ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. டிசம்பர் 25ஆம் தேதிக்கு மேலே சிம்ம ராசிக்கு ஒரு சிறப்பு இருக்குது. பூர நட்சத்திரத்துக்கு கூடுதல் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்துல சிம்ம சுப்பனமாக இருக்கிற சனி பகவானை சுபத்துவப்படுத்துவார். ஸோ ஒரு மாத காலம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. டிசம்பர் 25க்கு மேலே வருகின்ற நாட்கள் வசந்த காலமாக பார்க்கப்படுகிறது. கண்டக சனியில் இருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அடுத்த அஷ்டம சனி, சில பிரச்சனைக்கு உட்பட்ட ஜாதக அமைப்பில் தான் சிம்மராசி இருக்குது. இருந்த போதிலும் கிரக நிலைகளில் சில மாற்றங்கள் இருக்கும். சனி பகவான் ஒருத்தரை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம பலன்களை சொல்ல முடியாது. கண்டகச்சனி அஷ்டமச்சனி அடுத்தடுத்து வந்தாலுமே மற்ற கிரகங்களுடைய பங்களிப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து பாதகங்கள் குறைஞ்சி சாதகங்கள் தூக்கலாக பார்க்கப்படுகிறது. உத்தர நட்சத்திரநாதன் சூரியன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறாரு. அடுத்து 5ஆம் இடத்துக்கு போனாலும் குரு வீட்டுக்கு தான் போவார். ஸோ நட்சத்திரநாதர்கள் அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. குறிப்பாக மார்கழி மாதம் சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இந்த நேரத்தில் வந்து இந்த வீடியோ நோக்கம் என்னென்னா, செவ்வாய் ஒரு முக்கியமான கிரகம். உங்கள் ராசிக்கு வந்து முக்கியமான கிரகம். ராசிக்கு வந்து 4 9 குடைவன், சுகஸ்தானாபதி, பாக்கியஸ்தானாபதி. உங்களுக்கு நல்லது செய்கிறவர் அவர் தான். நல்லது எப்படி சார் செய்வார் அப்படின்னா மனதாலும் உடலாலும் நல்லது செய்வார். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு தனிப்பட்ட லக்கணம் இருக்கும், ஜாதகம் இருக்கும், தசாபுத்தி தனியாக நடக்கும். அதெல்லாம் தனிப்பட்ட மனிதனுக்கு. நீங்கள் சார்ந்த விஷயம், உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயம், உங்கள் மனைவி, மக்கள், தாய் தகப்பன், சொந்த பந்தம், இதில் உள்ளதெல்லாம் வந்து லக்கணம் ஜாதக ரீதியாக நடக்கும். நீங்கள் வெளி உலகத்துக்கு வரீங்க, ஒரு காலேஜில் படிக்கிறீங்க, ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறீங்க, இன்னும் சில விஷயத்தில் இருக்கிறீங்க, கமிட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, அதுக்கெல்லாம் வந்து ராசி தான் உங்களுக்கு ஒத்துப்போகும். சரியா? வெளிவட்டார தொடர்புகளில் நீங்கள் ஈடுபடுற காரியங்கள், அதில் நீங்கள் உங்களுடைய மென்டாலிட்டி, உங்களோட மைண்ட் செட் ஆகுறது, உங்களுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எல்லாத்துக்குமே வந்து ராசி தான் பங்களிக்கும், ராசிப்படி தான் நடக்கும். அப்படி பார்க்கும்போது செவ்வாய் வந்து 4 9 குடைவன், சுகஸ்தானாபதி, பாக்கியஸ்தானாபதி. உங்களுக்கு வந்து ஒரு சுகத்தை கொடுக்குறவர், ஒரு இன்பத்தை கொடுக்குறவர், ஒரு நல்ல ஒரு சேர்க்கையை கொடுக்குறவர், ஒரு இன்டெகிரேஷனை கொடுக்குறவர், தொட்ட காரியத்தில் வந்து வெற்றியை கொடுக்குறவர் வந்து செவ்வாய் தான். நல்ல ஒரு கிரகம். சிம்ம ராசிக்கு புரிதல் உள்ள கிரகம். சிம்ம ராசியில் இருக்கிற ராசிநாதன் சூரியனுக்கு வந்து ரொம்ப வேண்டிய கிரகம். சூரியனும் செவ்வாயும் வந்து ராஜ யோகமுள்ள கிரகங்கள், ராஜ கிரகங்கள் ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு புரிதல் உள்ள கிரகங்கள் தான். சூரியன் சிவனாகவும் செவ்வாய் வந்து முருகனாகவும் பாவிக்கப்படுகிறது. சிவன் தான் முருகன், சரியா? முருகன்கிட்ட இருந்து தான், சிவன்கிட்ட இருந்தால் முருகன் பிறந்தார்னு கதை இருக்குது. சிவன் தாண்டி மகனாக பிறந்தாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தார். அப்படி பார்க்கும்போது சூரியன் சிவன், செவ்வாய் வந்து முருகப்பெருமான். ஸோ தாய் தகப்பன் மகனுக்குள்ள உறவு முறை தான் சூரிய செவ்வாய்க்குள்ள உறவு முறை. அப்படி பார்க்கும்போது அந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. 12ல் செவ்வாய் இருக்கக்கூடாது. உங்கள் ராசிக்கு 4, 9 கூட 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. இருந்தாருன்னா என்ன, தாய் தகப்பனுக்கு ஆகாது. அவங்க விஷயத்தில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். சில காரியங்கள் நல்லா இருந்திருக்காது. கடந்த ஒரு 2 மாத காலமாக சில பிரச்சனைகள் இருந்தது. குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்து உறவுல சில பிரச்சனை, சொந்த பந்தத்தில் சில பிரச்சனை, அவங்ககிட்ட பேச முடியாத நிலைமை. அது போக வந்து தாய் விஷயத்தில் சில பிரச்சனைகள், தாய் வழி உறவுல சில பிரச்சனைகள், தகப்பன் வழி உறவுல சில பிரச்சனைகள், இப்படி சில பேருக்கு இருந்திருக்கும். சில பேருக்கு வயதுக்கு ஏற்ற மாதிரி சொத்து பத்து பிரச்சனைகள், இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், இதில் சில பிரச்சனைகள், அதில் சில செலவுகள், இப்படிலாம் நிறைய இருந்திருக்கும். இதெல்லாம் சந்திச்சு தான் வந்திருக்கீங்க, சகிச்சுட்டு இருந்திருக்கிறீங்க, சரியா? இனிமே வந்து அதெல்லாம் கொஞ்சம் மாற்றமாகும். எப்படி சார் அப்படின்னா, செவ்வாய் வந்து சுக்கிரன் பார்வைக்கு வராரு, வந்துட்டார், ஆல்ரெடி வந்துட்டார். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாயை பார்க்குறாரு. பிருகுமங்கல யோகம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 12ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாயோட கெடுபலன் குறையும். அதுபோக செவ்வாய் வந்து வக்ரம் அடைகிறாரு. வக்ரம்னா என்னன்னா, சூரியனுக்கு வந்து அவர் 9ஆம் இடத்துல வரும்போது வக்ரம் அடைவார். இப்போ வந்து சூரியனுக்கு 9ஆம் இடத்துல வந்து அவர் வக்ரம் அடைகிறாரு. நீச வக்ரம். செவ்வாய் 12ஆம் இடம் கடகத்தில் நீசமாக இருக்கிறார் அட் பிரசன்ட். ஒரு கிரகம் வந்து நீசமாய் வக்ரம் அடையும் போது நல்ல உச்ச பலன்களை கொடுக்கும், நல்ல யோக பலன்களை கொடுக்கும், சரியா? அது வந்து விதி, ஜோதிடத்தை விதி. அப்படி பார்த்தாலும் 12ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. 12ஆம் இடங்கிறது வந்து அயன சயன போக சாணம் தான், விரைய சாணம் தான். விரைய சாணத்தில் செவ்வாய் உச்சம் அடையிறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலுமே லாபம் இருக்கும். தூரதேச அமைப்பில் நல்லபடியாக இருக்கும். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ செவ்வாய் வந்து 4, 9 குடையவன் 12ஆம் இடத்துல வந்து நீச வக்கரம் அடைகிறாரு, நல்ல பலன்களை கொடுப்பாரு. 11ஆம் இடத்தை நோக்கி போகிறாரு. எப்போ சார் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த சம்பவம் இன்றைக்கி தான் நடக்குது. 7/12/2024 அவர் வக்கரம் அடைகிறாரு. வக்கரம் அடைகிறவர் வந்து 21/1/2025 வரைக்கும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருப்பார். அதுக்கு பின்னாடி வந்து 11ஆம் இடத்துக்கு போயிடுவார். 21/1/2025 2/4/2025 வரைக்கும் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து வந்து நேர்கதியில் அது வக்கர நிவர்த்தியாகி மறுபடியும் 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 3/4/2025 7/6/2025 வரைக்கும் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருப்பார். ஸோ செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும், 2025 ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும் 11, 12ஆம் இடத்துல இருப்பார். சரியா? இதுதான் அவருடைய நிலைப்பாடு. செவ்வாய் என்ன அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்கு வந்து ஒரு முக்கியமான கிரகம். சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் வந்து ராஜ யோகாதிபதி. நல்ல ஒரு பலன்களை கொடுப்பாரு, அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, யோகத்தை கொடுப்பாரு, நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுப்பாரு, சந்தோஷத்தை கொடுப்பாரு, சகோதர வழியில் ஒரு ஒற்றுமையை கொடுப்பாரு. உத்தியோகம், ஆளுமை, அதிகாரம், தன்னம்பிக்கை, இப்படிலாம் நிறைய ஒரு நல்ல பலன்களை கொடுக்குறவர் செவ்வாய் தான். சரியா? அவர் நல்ல நிலைமையில இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் வந்து லக்கண ரீதியாக நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலுமே லக்கணத்துக்கு வந்து செவ்வாய் 3, 6, 9, 10, 11 இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? அருமையான பலன்களை கொடுப்பாரு. 9ஆம் இடத்துல இருந்தாருன்னா தகப்பன் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். இருந்த போதிலும் அவர் வந்து 3, 6, 9, 10, 11ஆம் இடத்துல இருக்கணும். லக்கணத்தில் இருந்து இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோக குரு பார்வையிலையும் சுக்கிர பார்வையிலையும் சுக்கிரன் கூட சேர்ந்தும் புதன் பார்வையிலையும் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. பௌர்ணமி சந்திரன் பார்வையில் இருந்தாலும் பௌர்ணமி சந்திரன் கூட சேர்ந்து இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. செவ்வாய் வந்து ஒரு முக்கால் பாவர், கால் சுவர். சரியா? 75% கெடுதல் செய்வார், 25% நல்லது செய்வார். அப்பேற்பட்ட செவ்வாய் வந்து இப்போ ராசிக்கு 12ஆம் இடத்துல நீச வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. சரியா? அது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதனால வந்து உங்களுக்கு கையில் காசு பணம் அதிகரிக்கும், தேவைக்கு பணம் கிடைக்கும். உடல்ல வந்து பித்த ரேகம் உள்ளவங்க, உடம்புல உஷ்ணமாகி உஷ்ண சம்மந்தப்பட்ட பிணியில் இருந்தவங்க, உஷ்ண சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்ல இருந்தவங்களுக்குலாம் சரியாக போயிடும். அதுபோல் நல்லா இருப்பீங்க. பொன்பொருள் சேரும், கையில் காசு பணம் தாராளமாக வரும், செலவுகள் சிக்கனம் இருக்கும். ஏன்னா 12ஆம் இடம் விரையசானம், சிக்கல்லாம் குறையும். கூடுதலாக வந்து 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தூக்கம் கெட்டு போயிருக்கும் நிறைய பேருக்கு. தூக்கத்தில் வந்து தூக்கம் கெட்டு போகிறது, கண்ணில் எரிச்சல் வர்றது, உடம்பு சூடு ஆகுறது, அதனால சில உபத்திரங்கள் இதெல்லாம் நிறைய இருந்திருக்கும். சில பேருக்கு வந்து அலைச்சல் இருந்திருக்கும். அலைஞ்சிட்டு வந்து படுத்தாலும் தூக்கம் வராது. இப்படி சில தூக்கத்தில் கெட்ட கனவு, திடீர்னு எந்திக்கிறது, இப்படி சில அசௌகரியங்கள்லாம் நிறைய நடந்திருக்கும். அதெல்லாம் இன்னும் சரியாக போயிடும், நல்லபடியாக இருக்கும். வேண்டாத காரியங்கள்லாம் செய்ய மாட்டீங்க. எந்த ஒரு காரியத்தையும் வேண்டி தான் செய்வீங்க, அதில் பிரியமாக தான் செய்வீங்க. சில பேருக்கு துஷ்டர்களுடைய சகவாசம் இருந்திருக்கும். ஆகாதவங்களுடைய சகவாசம் இருந்து அதை சில கெட்ட பலன்கள் இருந்திருக்கும். அவங்க கிட்ட இருந்து வெளியே வர முடியாமல் சங்கடப்பட்டிருப்பீங்க. இனிமேல் துஷ்டர்லாம் உங்களை விட்டு தூர போயிடுவாங்க. நல்லா இருக்கும், சுகம் கூடும், கையில் காசு நல்லா உழைப்பீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, அதில் நல்ல லாபம் இருக்கும், ஞாபக சக்தி இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாருன்னா ஞாபக மருதி அடிக்க வரும், தடுமாற்றத்தை கொடுப்பாரு. சரியா? பொதுவாக ஒரு மனிதனுக்கு தூக்கம் கெட்டு போனாலே ஞாபக மருதி வந்துடும். தூக்கம் தான் ஒரு மனிதனுக்கு அருமருந்து. நல்லா அசந்து தூங்கினவங்க வந்து ஆயுள் கூட, நல்ல தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நல்லா தூங்கணும், ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூங்கணும். இனிமேல் அந்த தூக்கம் நல்லபடியாக வரும், கீர்த்தி இருக்கும், புகழ் அந்தஸ்து இருக்கும். அதுபோக வந்து எங்கேனாச்சும் ட்ராவல் பண்ணிட்டு வருவீங்க. 12ஆம் இடம் அயன சயன போகம் அலைச்சலை குறிக்கும். இனிமேல் அந்த பயணம் பண்ணுற விதம் வந்து நல்லபடியாக இருக்கும். கணவன் உறவு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஞாபக சக்தி நல்லா இருக்கிறதுனால எதுலையுமே வந்து கொஞ்சம் கச்சிதமாக இருப்பீங்க, திறமையாக இருப்பீங்க, சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துல ஒரு நல்ல பலன்களை கொடுப்பார் இனிமேல். குறிப்பாக வந்து சில பேருக்கு வந்து வெளிநாடு வெளிமாநில தொடர்புகளும் வரும். அதனால நல்ல ஏற்றம் இருக்கும். சிலருடைய சகோதரன் உங்களை விட்டு பிரிஞ்சு போகலாம். ஆனால் நல்ல நிலைமையில தான் பிரிஞ்சு போவாங்க. ஏதோ ஒரு வேலை விஷயமாக டூர் போகிறது, இல்லைன்னா வேலையை விட்டு மாறி போகிறது, வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறதுன்னு உங்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களை விட்டு தூர போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் வந்து ராசி 12ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்தை பார்த்தாரு. 3ஆம் இடமும் சகாயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். 3 குடைவனும் ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாயை பார்க்கறதுனால மிகச் சிறப்பு தான். அதனால உங்களுக்கு வெற்றி கூடும். கையில் காசு பணம் அதிகம் இருக்கும், வெற்றி கூடும், சகாயம் கிடைக்கும், பிறருடைய உதவி கிடைக்கும்.
இளைய சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட அனுசரணை இருக்கும். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அஞ்சல் துறை, ரயில்வே துறை இதில் வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தகவல் தொழில்நுட்பம், மக்கள் பணியில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். கூடுதலாக கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கலை சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, தொழில் பண்ணுறவங்களை காட்டிலும் கலை சம்மந்தப்பட்ட வேலை, கலைங்கிறது நிறையா இருக்குது. ஆயக்கலை 64, இயல் இசை, நாடகம், ஓவியம், ஆடல் பாடல், திரைப்படம், சின்னத்திரை, வெள்ளித்திரை, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா? அவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கை விரல் வித்தை, கை விரல் வித்தையில் வேலை பார்க்குற கலை பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். விரல் வித்தை, நாதஸ்வரம் வாசிக்கிறது, தவுள் வாசிக்கிறது, கெட்டி மேளம் வாசிக்கிறது, ஓவியம் வரைகிறது, கித்தார் வாசிக்கிறது, வீணை வாசிக்கிறது, எல்லாமே விரலை வச்சு செய்கிற வேலைகள் தான். ஸோ விரலை வச்சு செய்கிற கலை சம்மந்தப்பட்ட வேலைகள் நல்லாயிருக்கும். இசைக்கருவி வாசிக்கிறவங்களுக்கும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் நல்ல விதமாக இருக்குங்க. அடுத்து செவ்வாய் ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடம்ங்கிறது கடன், நோய், எதிரி தான். சில பேர் கடன் பட்டு பணத்தை வந்து கெட்டி திருப்ப அடக்க முடியாமல் சங்கடப்பட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் நல்ல காரணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் வந்து இப்போ ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கடன் கப்பு ஓரளவு கட்டுக்குள்ளே இருக்கும். பொதுவாக கடன் அடைக்கிற கிரகங்கள் சுக்கிரனும் செவ்வாயும் தான். அந்த ரெண்டு கிரகங்களுமே இப்போ நல்ல நிலைமையில இருக்குது. 12ஆம் இடத்துல செவ்வாய் ஓரளவு வக்கரகதியை பின்னோக்கி போகிறதுனால கடன் அடைக்கிறதுக்கு ஒரு ஏற்றம் வரும். நான் பழைய வீடியோவெல்லாம் சொல்லியிருக்கிறேன். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். சரியா நேயர்களே? கடனை அடைக்கணும்னா என்ன செய்யணும்னா நீங்கள் ரெண்டு காரியம் பண்ணணும். முதல் கடன் வாங்காமல் இருக்கணும், அதுதான் முக்கியம். சார் வாங்கிட்டேன், பிரச்சனை, குடும்பத்தில் சங்கடம், வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்குது, வாங்கிட்டேன், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கடனை திருப்பி கொடுங்க, சீக்கிரமாக திருப்பி கொடுங்க. இல்லைன்னா வட்டி ஏறிடும், வட்டி வந்து குட்டி போட்டுரும். அதனால செவ்வாய்க்கிழமை வந்து மதியம் 1 to 2 வட்டியை திருப்பி கொடுங்க, இல்லைன்னா ரொக்கத்தை திருப்பி கொடுங்க. அதில் ஒரு பார்ட்டை கொடுங்க, சீக்கிரம் கடன் அடைஞ்சிரும். அந்த செவ்வாய் ஓரையில் செய்யணும். இல்லைன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 சுக்கிர ஓரையில் வீட்டில் லட்சுமி பூஜை பண்ணணும். மகாலட்சுமி படம், விநாயகர் படம், உங்கள் குலசாமி படம் மூணையும் வச்சு லட்சுமி பூஜை பண்ணணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இப்போ அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்குது, அதை வந்து ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். கொடுக்கல் வாங்கல் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அதனால நான் அடுத்த ரெண்டு வெள்ளிக்கிழமை வருது. இன்றைக்கி தேதி 7/12/2024, கார்த்திகை 22 சனிக்கிழமை. சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல 25ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. டிசம்பர் 25 வரைக்கும் இருக்கிறாரு. ஸோ இன்னும் 2 வெள்ளிக்கிழமை இடையில இருக்குது. நீங்கள் அடுத்த வெள்ளி இல்லை அதுக்கடுத்த வெள்ளி இரவு 8 to 9 வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணுங்கள். இது வந்து பொதுவாகவே நல்லது உங்களுக்கு. ஏன்னா சுக்கிரனை வழிபடுறது இந்த காலகட்டத்தில் நல்லது தான். ராசிக்கு 3 11 கூடையவர், நல்ல ஒரு காரியத்தை செய்வார். சரியா? 3 10 கூடையவர், தைரிய வீரிய சேனாதிபதி, கர்ம சேனாதிபதி. வழிபாடு பண்ணணும். சின்ன சின்ன பொருட்களை வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. இனிப்பு பொருட்கள், வெள்ளை கலர் இனிப்பு, கற்கண்டு, பாயாசம், பால், கல் உப்பு, இல்லைன்னா பச்சை கற்பூரம், வெள்ளை கலர் முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு வெள்ளை கலரில் தான் இருக்கும். இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து படையல் வச்சு அதை வந்து தெய்வத்துக்கு நமஸ்காரம் பண்ணி கும்பிடலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா வந்து உங்களுக்கு என்னென்னா கடன் சீக்கிரம் அடையும். ஏன்னா நிறைய பேர் நீ கடன் பட்டு ஒரு சின்ன ஒரு பெரிய விஷயத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் சொல்கிறாங்க, கடன் அதிகமாக போச்சு சார், கடனை அடைக்க முடியல அப்படிங்கிறாங்க. ஈஸியாக வாங்கிடுறாங்க, இஎம்ஐலையோ யார்கிட்டயோ ஒன்று கொடுத்து வாங்கிடுறாங்க. இன்றைக்கி கடன் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறானுங்க. நம்ம சும்மா இருந்தாலும் ஃபோனை போட்டு பேங்கில் பேசுகிறாங்க. ஃபோனை போட்டு உங்களுக்கு சார் அந்த கடன் இந்த கடன் அதில் கொடுக்குறோம் இதில் கொடுக்குறோம், கிரெடிட் கார்டு டெபிட் கார்டுன்னு ஏதோ சொல்லி நம்மளை மனசை கலைச்சி நம்மளை கடனைக்காரனை ஆக்கிட்டு மொத்தமாக நம்மக்கிட்ட இருந்து பிடிங்கிறாங்க. நம்மளும் அதுக்கு ஏமாந்து போயிடுறோம். நிறைய பேருக்கு நடக்க வாழ்க்கையில் ஆசை காரணம், ஆசையே அழிவுக்கு காரணம்னு புத்தர் சொன்னார். அதனால் ஆசை அதிகமாகப்பட்டு இருக்கிறத இழந்து நிற்கிறாங்க. இது நடக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அப்படி கடன் பட்டவங்க வந்து கடனை அடைக்கிறதுக்கு இது மாதிரி சில சில காரியங்கள் பண்ணிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அதுபோக வெள்ளிக்கிழமை அந்த பூஜையில் வந்து என்ன பண்ணுங்கன்னா, ஒரு மஞ்சள் கலர் துணி, ஒரு 15 சென்டிமீட்டருக்கு 15 சென்டிமீட்டர் ஒரு சின்ன கர்ச்சிப் மாதிரி ஒரு துணியை எடுத்துக்கோங்க, மஞ்சள் கலரு. இல்லைன்னா மஞ்சள் முக்கின துணி, வெள்ளை கலரில் மஞ்சள் முக்கி அந்த துணியை எடுத்துக்கோங்க. அந்த துணி வந்து மஞ்சள் கலரில் இருக்கணும். ஏன்னா மஞ்சள் கலர் வந்து மங்களகரமானது. அதில் ஒரு 3 பொருளை வைங்க. 4 கிராம்பு, 4 ஏலம், பச்சை கற்பூரம் கொஞ்சம். பச்சை கற்பூரம் வந்து சீக்கிரம் வந்து எவாப்ரேட் ஆயிரும், அது போயிடும், தீர்ந்து போயிடும். ஆனால் ஒரு நறுமணத்தோடு இருக்கும். அது மூணையும் வச்சு ஒரு முடிச்சு போட்டு ஒரு பொட்டண மாதிரி சின்ன பொட்டணமாக இருக்கும், முடிச்சு போட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. அதுக்கே சேர்த்து நமஸ்காரம் பண்ணுங்கள், பத்தி சூடம் காட்டுங்க, வழிபாடு பண்ணுங்கள். குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் ஒன்று சேர்ந்து கும்பிடுங்க. குறிப்பாக பெண்கள் இருக்கணும், வாவரிசி பெண்கள் இருக்கணும், கன்னி பெண்கள் இருக்கணும், சுமங்கலி பெண்கள் இருக்கணும். பூஜையை பண்ணிவிட்டு அந்த பொட்டணம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து பூஜை ரூம்லேருந்து எடுத்து உங்கள் சேஃப்டி லாக்கரில் வச்சுருங்க, பீரோவில் வச்சுருங்க. நகை வைக்கிற இடத்துல பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டிங்கன்னா நல்லதுதான். தொழில் பண்ணுறவங்க வியாபாரம் பண்ணுற இடத்துல வைக்கலாம், கல்லாப்பட்டியில் வைக்கலாம். இதை வச்சுட்டிங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு அப்படியே இருக்கும். பச்சை கற்பூரம் இதாயிரும், எவாபரேட் ஆயிரும், காற்றுல போயிடும். ஆனால் ஏலமும் கிராமும் கெட்டு போகாது, நல்லபடியாக இருக்கும். இதனால் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சுக்கிரன் வேற உங்கள் ராசியை பார்க்க போகிறாரு. டிசம்பர் 25க்கு மேலே 7ஆம் இடத்துக்கு சனியோட போய் ராசியை பார்க்க போகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்த வருட காலத்தில் சுக்கிரனோட அனுக்கிரகம் சிம்ம ராசிக்கு பெரும்பாலும் கூடுதலாக கிடைக்குது. அதனால் இந்த காரியத்தை வருகின்ற வெள்ளிக்கிழமையில நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை தீர்வாயிரும், செலவு குறையும், அலைச்சல் குறையும். கடன் இருந்தீங்கன்னா கடன் வாங்காத சூழ்நிலை இருக்கும். அப்படி கடன் வாங்கியிருந்தாலும் கடன் அடைக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கும். குடும்பத்தில் மகாலட்சுமி கடாட்சியம் இருக்கும். எப்போ வந்து மகாலட்சுமி கடாட்சியம் வீட்டுக்கு கிடைக்குதோ அப்போ வந்து குடும்பத்தில் எல்லோரும் நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, நோய் நொடி இருக்காது, தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். இந்த கண்டச்சனி அஷ்டமச்சனி இதெல்லாம் இருந்தாலுமே அதோட பாதிப்பு கொஞ்சம் இருந்தாலுமே குடும்பம் நல்லாயிருக்கும். சரியா? லட்சுமியுடைய அனுக்கிரகம் இருக்கும். மகாலட்சுமி தேவியை நம்ம வழிபடணும்னா இப்படி சில காரியங்களை செய்யணும். சரியா? நான் சொன்ன பொருட்கள்லாம் மகாலட்சுமி வாசம் பண்ணுறா. கிராம்பு, ஏலம், பச்சை கற்பூரம் இதிலெல்லாம் மகாலட்சுமி வாசம் பண்ணுறா. அந்த பொருட்களை வந்து நம்ம புனிதமாக பூஜை அறையில் வச்சு நம்ம வந்து நம்ம பணம் பாதுகாப்புற இடத்துல வச்சோம்னா நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், நேர்மறை ஆற்றல் கிடைக்கும்.
அந்த லட்சுமியோடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். இதுக்கெல்லாம் காசு பண்ணோம்னா ஆகாது. பரிகாரம் அது இதுன்ட்டு அந்த புரோக்கர் சொன்னார் அவர் சொன்னார்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறதை காட்டிலும் 50 ரூபா கூட ஆகாது இதுக்கெல்லாம் செலவு. இந்த பொருட்கள்லாம் வீட்லேயே இருக்கும். வீட்டிலனாலும் கற்பூரம் இருக்கும், ஏலக்காய் இருக்கும், இதுவும் இருக்கும், கிராம்பும் இருக்கும். பச்சை கற்பூரம் கிடைக்கலன்னா சாதாரண கற்பூரத்தை கூட வச்சுக்கலாம். எல்லாம் ஒன்று தான். பச்சை கற்பூரம் கொஞ்சம் நறுமணம், கூடுதல் நறுமணமாக இருக்கும். சரியா? கற்பூரத்தில் லட்சுமி இருக்கா, மகாலட்சுமி இருக்கிறா. சரியா? எல்லாமே லட்சுமி கடாட்சியம் உள்ள பொருட்கள். நறுமண பொருட்கள் எல்லாத்துலேயுமே லட்சுமி கடாட்சியம் இருக்கும். அதனால தான் அடுப்படியில் வந்து அஞ்சலை பெட்டின்னு வச்சுருக்காங்க, அஞ்சரை பெட்டிம்பாங்க. அதில் இருக்கிற எல்லா பொருட்களுமே லட்சுமியோட கடாட்சியம் இருக்கும். ஏன்னா குடும்பத்தில் வந்து சமையலறை வந்து சுத்தமாக இருக்கணும். சமையலறை தான் எல்லாமே ஆரம்பிக்குது. அங்கே தான் மகாலட்சுமியோட வாசம் அதிகமாக இருக்கும். சமையலறையை வந்து நம்ம ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கணும். சரி நேரில் நம்ம ஸ்கிப்பாக வேண்டாம். இப்படி சொன்னோம்னா நான் அப்படி தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது நம்மளோட நோக்கம் இல்லை. இருந்தாலும் இது நல்லது தான் சொல்கிறேன் நான். சரியா? மந்திரம் கால் மதி முக்கால். பலன்கள் சொல்லும்போது சில பரிகாரம் வழிபாடு சொல்கிறது உங்களுக்கு வந்து மனசில் நிற்கும். சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் சிறப்பாக செஞ்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சரியா? சிரமமின்றி செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். வர்ற கஷ்டம் போயிடும். நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து அலைகிறாங்க, அங்கங்கே போகிறாங்க, அந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு, அந்த மோதிரம் போடுறது, இதை கட்டுறது அதை கட்டுறதுன்னு அலைகிறாங்க. எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் நாண தங்கமே, அவர் ஏதும் அறிவாரடி நாகத்தை. எல்லாமே உங்ககிட்ட தான்ப்பா இருக்குது. எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம அதை வந்து கரெக்டாக வந்து அதை செய்யணும். சரியாக கண்டுபிடிச்சி அதை செய்யணும், தொடர்ந்து செய்யணும். கண்டிப்பாக அதுக்கு ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து வந்து செவ்வாய் வந்து 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்து வந்து ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதை பற்றி தான் பேசணும். கடன் நோய் எதிரியை பற்றி தான் பேசணும். 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. கணவன் மனைவி உறவினுமே நல்லாயிருக்கும், கூட்டுத்தொழில் நல்லாயிருக்கும், பங்கு சந்தை நல்லாயிருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்டகிரேஷன் இருக்கும், நல்ல புரிதல் இருக்கும், சொந்த பந்தத்தோட அனுக்கிரகம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் ஒரு கெடுபார்வை தீர்ந்து நல்ல நிலைமைக்கு போகிறதுனால உங்களுக்கு வந்து இணக்கம் இருக்கும். சரியா? கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மனைவி பேரில் வேலை எடுத்து செய்கிறவங்களுக்குலாம் மிகச் சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ செவ்வாய் வந்து ராசிக்கு ராஜயோகாதிபதி நல்ல நிலைமையில போகிறாருங்க. 12ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்தை நோக்கி லாபஸ்தானத்தை நோக்கி போகிறதுனால லாபம் இருக்கும், சிறப்பாக இருக்கும். குறிப்பாக கட்டடக்கலை சம்மந்தப்பட்டவங்க, சிவில் இன்ஜினியர்ஸ், யூனிஃபார்ம் சர்வீஸில் வேலை பார்க்குறவங்க, சர்வே டிபார்ட்மெண்ட்டு, நில ஆர்ஜிதம் பண்ணுறவங்க, சப்ரிஜர் ஆஃபீஸில் இருக்கிறவங்க, பத்திரப்பதிவில் இருக்கிறவங்க, அறுவை சிகிச்சை டாக்டர்ஸ், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ஃபயர் சர்வீஸில் இருக்கிறவங்க, நிறைய சொல்லலாம். இது மாதிரி உத்தியோகம் தொழில் இருக்கிறவங்க, அதுபோக வந்து டீ ஷாப், காஃபி ஷாப் வச்சுருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, கசாப் கடை அதாவது மட்டன் ஷாப் வச்சுருக்கிறவங்க, அறுவை சிகிச்சை டாக்டர் சொல்லிட்டேன், பிளட் பேங்க் டொனேட் பண்ணுறவங்க, மருத்துவத்துறை சம்மந்தப்பட்டவங்க, மருந்து பொருட்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இனிமேல் நல்லாயிருக்கும். செவ்வாய் சம்மந்தப்பட்ட காரகத்துவம் உள்ள தொழில்கள் நிறையா இருக்குது. அவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சகோதரர்கள்கிட்ட நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். மூத்த சகோதரனுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். இளைய சகோதரன், மூத்த சகோதரம், ஸோ டோட்டலாக சகோதரன் சொல்லிட்டு போயிடலாம்.
அவங்க விஷயத்தில் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். அவங்க சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் நல்லபடியாக இருக்கும். ஒரு குடும்பத்தில் நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் உடன் பிறந்தவங்க நல்லா இல்லாமல் இருப்பாங்க. அவங்க விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக சார்ட் அவுட் ஆகி நல்ல நிலைமைக்கு திரும்பும். இதெல்லாம் கோச்சாரத்தில் உள்ள கிரகங்களுடைய பலன்கள். சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறி வரும். ஓகே, 18 நிமிஷம் ஆகிப்போச்சு. இன்னும் கூடுதலாக சில தகவலை சொல்லிட்டு வீடியோவை நிறைய பண்ணுறேன். இந்த வீடியோவில் செவ்வாய் பற்றி தான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா சிம்ம ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து ராஜயோகா சொல்லிட்டேன். அவர் வந்து இப்போ நல்ல நிலைமைக்கு போகிறதுனால கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நல்ல நிலைமைக்கு திரும்பி வர்றீங்க. அதுபோக இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், கஜகேஸ்வரி யோகம்னு. சந்திரன் நிலைப்பாடு நல்லா இருக்குது. நீங்கள் அந்த வீடியோ கேட்டிங்கன்னா கொஞ்சம் கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சந்திரன் நிலைப்பாடும் அடுத்து நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல தான் அந்த இது நடக்குது. திருவண்ணாமலை தீபம், திருக்கார்த்திகை தீபம், கார்த்திகை பௌர்ணமி நடக்கு. 10 4ஆம் இடத்துல நடக்கிறது நல்ல விசேஷம். 2 கேந்திரத்தில் நடக்கிறதுனால நல்லா இருக்கும். சரியா? தொழில் அண்டு சுகஸ்தானம் நல்லா இருக்கனால தொழில் பண்ணுறவங்களுக்கு அடுத்த வருகின்ற காலம் நல்லா இருக்கும். தூரதேச தொழில் அமைப்பு இருக்கிறவங்கள மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வெளிநாடு தொடர்பில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். இந்த தகவலை வந்து நான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதில் நிறையா சொல்லியிருக்கிறேன் கஜகேஸ்வரி யோகம்னு. அந்த லிங்க் அதில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா ஒரு ராசிக்கு சாதக பாதகங்கள் வந்து அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் மேக்ஸிமம் வாரம் ஒரு வீடியோ அல்லது 2 வீடியோ போடுவேன். தொடர்ந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரியா? எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். சாதகமாக உள்ளதெல்லாம் விட்டுறலாம் நம்ம, சரி நடக்கட்டும்னு. எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணுமோ அந்த விஷயத்தை கொஞ்சம் எச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கையாக இருந்துட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். ஓகே நேர்களே, இப்போ வந்து 3 நட்சத்திரம் இருக்குது சிம்ம ராசியில். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இப்போ வந்து இந்த 3 நட்சத்திரத்துக்கு சில தகவல் சொல்கிறேன். இந்த தகவலை வாழ்நாள் முழுக்க மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது மாறவே மாறாது, உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க கூட வரும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஆகாத நட்சத்திரம் என்னன்னு பார்த்தோம்னா ரேவதி. நீங்கள் ரேவதி நட்சத்திரத்தை பிறந்தவங்ககிட்ட டீலிங் வச்சுக்காதீங்க, எப்பவுமே கூட்டணி வச்சுக்காதீங்க. காதலிச்சாலும் சரி, கல்யாணம் பண்ணாலும் சரி, மற்ற எந்த உறவுல இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட டீலிங் வச்சுக்காதீங்க. சார் என் குடும்பத்தில் வந்து எங்கள் அப்பா ரேவதி நட்சத்திரம் தான் சார், நான் என்ன சார் பண்ண முடியும்னா அப்பாவுக்கு உங்களுக்கு ஆகாமல் இருக்கும். சரியா? நீங்கள் அதை நோட் பண்ணி பார்த்துக்கோங்க, அப்படி இருக்கும். சரியா? மக நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்தை பிறந்தவங்ககிட்ட அந்த அளவுக்கு இணக்கம் இருக்காது. அதுபோக வந்து உங்களுக்கு திருமணம் செய்ய, கூட்டு தொழில் செய்கிறதுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்துக்கிட்ட நீங்கள் டீலிங் வச்சக்கூடாது, கனெக்ஷன் வச்சக்கூடாது. அப்படி பார்க்கும்போது அசுபதி, ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம், ரேவதி இந்த நட்சத்திரத்துக்காரங்கிட்ட நீங்கள் எதுவும் வச்சுக்க வேண்டாம். உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்ககிட்டயும் வச்சக்கூடாது. சரியா? அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகே, உங்களுக்கு அதிர்ஷ்டமான மலர் செவ்வள்ளி பூ. தெய்வம், அனுகூல தெய்வம் வந்து இந்திரன். இந்திரனை வணங்க முடியாது, அதனால் வந்து தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். தேவலோக தலைவனை வணங்க முடியாது, தேவலோக இந்திரனை வணங்க முடியாது. அதனால் தேவலோக பிரகஸ்பதி, தேவலோக ரிஷி அவரை வந்து வணங்கலாம். யார்? தட்சிணாமூர்த்தி வணங்கலாம், குரு பகவானை வணங்கலாம். அடுத்து வந்து அனுகூலமான கல் வைடூரியம். அனுகூல நிறம், அதிர்ஷ்டமான நிறம் அப்படி பார்த்தோன்னா கரும் பச்சை.
அதிர்ஷ்ட எண் வந்து 10ஆம் நம்பர். சரியா? 1 கூட எடுத்துக்கலாம். சரியா? 1ஆம் நம்பர் கூட எடுத்துக்கலாம். சரியா? 1ன்னு வச்சுக்கோங்க. 1ஆம் நம்பர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். ரைட். அடுத்து வந்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிர நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது அதை பார்ப்போம். ஆகாத நட்சத்திரம் உங்களுக்கு பூராடம். அதுபோக திருமணம் செய்வதற்கும் கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் பொருந்தாத நட்சத்திரங்கள் பரணி, பூசம், பூரம், அனுசம், பூராடம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள்லாம் உங்களுக்கு ஆகாது. அவங்ககிட்ட எந்த டீலிங் வச்சுக்க வேண்டாம். அதிர்ஷ்ட மலர் செந்தாமரை. அதிர்ஷ்ட தெய்வம் சிவபெருமான். சரியா? ஓகே. உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட கல் வைரம். அதிர்ஷ்ட நிறம் வந்து வெண்நீலம், அதாவது எப்படின்னா ஒயிட் ப்ளூ. அதிர்ஷ்ட எண் வந்து 2ஆம் நம்பரு, இல்லைன்னா 11ஆம் நம்பரு. ஓகே. அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்தில் வந்து உத்திர நட்சத்திரம் ஒன்று ஒரு பாதம் இருக்குது. சூரியனோட நட்சத்திரம் ஒரு பாதம். ஆகாத நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி. அது மாதிரி கூட்டணி சேர்க்க திருமணத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் வந்து கார்த்திகை, புனர்பூசம், உத்திரம், விசாகம், உத்திராடம், பூரட்டாதி. உங்களுக்கு அதிர்ஷ்டமான மலர் செந்தாமரை. அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி, மகாலட்சுமி. வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 Perumal கோயிலுக்கு போய் மகாலட்சுமி செந்தாமரை கொடுத்து வந்தீங்கன்னா உத்தர நட்சத்திரக்காரங்களை மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அனுகூலமான கல் அதிர்ஷ்ட கல் அப்படி பார்த்தோம்னா வைரம். அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் வந்து 3 இல்லைன்னா 12. ஓகே நேயர்களே, இப்போ சிம்ம ராசிக்கு 3 நட்சத்திரத்துக்கும் சில சின்ன சின்ன குறிப்பு கொடுத்துருக்குறேன். அது போக வந்து உங்களுக்கு வந்து கூடுதலாக என்னென்னா, சில பேருக்கு நிறைய பேருக்கு பண பிரச்சனை இருக்குது. கையில் காசு பணம் இல்லை, எனக்கு பணம் சேரணும் சார், குடும்பத்தில் சந்தோஷம் வரணும் அப்படின்னு நிறைய நினைக்கிறாங்க. ஏன்னா பொருள் இல்லாதவருக்கு உலகத்தில் இடம் இல்லை. கையில் காசு இருக்கணும். பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் கையில் காசு இருந்தால் தான் நம்ம நினச்சதை சாதிக்க முடியும். அதுக்கு வந்து சில பரிகாரம் இருக்குது, அதை சொல்கிறேன் நான். இப்போ சொன்னது நட்சத்திரத்துக்கு சில தகவல்கள். பரிகாரத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், அதையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. இவ்வளோ நேரம் 23 நிமிஷம் இந்த வீடியோவை கேட்டவங்களுக்கு வந்து ஒரு நன்றி. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஷார்ட் வீடியோ போடுங்க சார் அப்படிங்கிறாங்க. 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேச சொல்கிறாங்க. அப்படி பேசினா நமக்கு திருப்தியாக இல்லை. ஜோதிடம்னா சில தகவல்களை சொல்லணும், சரியா? புள்ளி விவரங்களை சொல்லணும். பொதுவாக கிரக சேர்க்கை சொல்கிறதுக்கே 5 நிமிஷம் ஆயிரும். சும்மா அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு சும்மா கின்ஸாக சொல்லிட்டு போகிறது வந்து ஆதாரம் இல்லாமல் சொல்கிறது, அப்படி சொல்லக்கூடாது. சரியா? உங்களை நான் நேரில் பார்க்கல, நேரில் அப்பீராமல் தான் சொல்கிறேன். இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து சில புள்ளி விவரத்தோட கிளியராக சொல்லணும். நீங்கள் எங்கே பார்த்தாலுமே இது கரெக்டாக இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். சரியா? நேரில் நம்பிக்கை தான் நடராஜன், நம்பிக்கை தான் நமக்கு ஆசான், முக்கியமான அமைப்பு. ஓகே, இப்போ சிம்ம ராசியில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு இதாக இருக்கணும் அப்படின்னா, அதிர்ஷ்டம் கூடணும், லக்கி அடிக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரம் இந்த வழிபாடு பண்ணுங்கள். என்ன சார் செய்யணும்னா, தினமும் நீங்கள் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு செப்பு பாத்திரத்தில், இல்லைன்னா பித்தளை பாத்திரம், வெண்கல பாத்திரம், சில்வர் பாத்திரம் இருக்கக்கூடாது. அதில் நீரை ஊற்றி வச்சுருங்க. அதில் வந்து ஒரு செம்புனா எவ்வளோ 1/4 லிட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 250 ml. அதில் வந்து தண்ணியை ஊற்றிருங்க. காலையில் வந்து அந்த தண்ணியை எடுத்து உங்கள் வீட்டுக்கு கிழக்கு பக்கம் வந்து தெளிச்சிருங்க. சரியா? தெளிச்சுட்டு வாசல் தெளிக்கும் போது அந்த கிழக்கு பக்கம் தெளிச்சிட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். இல்லைன்னா வீட்டில் செடி இருந்துச்சுன்னா செடிக்கு ஊற்றலாம். துளசி செடி, வேப்ப மரம் இது இருந்துச்சுன்னா அந்த செடிக்கு ஊற்றலாம். அந்த தண்ணியை ஊற்றிருங்க. ஏன்னா இரவு முழுக்க அந்த தண்ணி இருக்கணும். இது இப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் இருக்காது, சூட்சும தடைகள்லாம் போயிடும். வீட்டுக்கு தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிடும். வீட்டில் வந்து ஒரு மங்களகரம் இருக்கும். இதை செய்யுங்க, ஒன்றும் கிடையாது. ஒரு சின்ன செம்பு, சில்வர் செம்பில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த செம்பில் தண்ணியை ஊற்றி வச்சிருங்க நீங்கள். சரியா? தூங்க போகிறதுக்கு முன்னாடி வச்சுட்டு அதை வந்து காலையில் கிழக்கு பக்கம் ஊற்றிடணும். சரியா? திசை தான் முக்கியம். சரியா? கிழக்கு பக்கம் அதை தெளிச்சிடணும். ஒரே இடத்துல ஊற்றக்கூடாது, தெளிக்கிறது ரொம்ப நல்லது. தெளிக்கிறதுனா திரும்பலாம் வாசல் தெளிக்கிற மாதிரி கிழக்கு பக்கம் தெளித்து விட்டுறணும். அடுத்து வந்து இதை தொடர்ந்து செய்யுங்க, இது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து இது ஒன்று தான். சரியா? இப்போதைக்கு இதை மட்டும் செய்யுங்க. இது ஒரு வழிபாட்டு பரிகாரம், இதை முதல் செய்யுங்க, சிறப்பாக பார்க்கப்படுகிறது நேரில். அதுபோக அந்த வெள்ளிக்கிழமை சில விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, அதையும் செய்யுங்க நீங்கள். அதை செஞ்சாலும் கூடுதலாக இருக்கும், அந்த மகாலட்சுமி கடாட்சியம் கிடைக்கும். எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். நான் எப்பயுமே வந்து பெருசாலாம் சொல்ல மாட்டேன். சில பேர் வந்து அங்கே போங்க இங்கே போங்க, பரிகாரம் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கம்பாங்க. அதெல்லாம் வந்து அதுக்கு செலவாகும். சில பேர் நான் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி கடன் வாங்கிட்டுலாம் போவாங்க. கடன் வாங்காமல் வாழ்றது நல்ல வாழ்க்கை தான். எந்த சாமியும் சொல்லலை கடன் வாங்கிட்டு என்னை வந்து பாருன்னு சொல்லலை. அது போய் எந்த சாமியும் பட்டினியாக கிடந்து விரதம் இருந்து என்னை வந்து பாருன்னு சொல்லலை. எல்லா தெய்வமும் என்ன நினைக்குதுன்னா, நீங்கள் நம்ம நல்லா இருக்கணும்னு தான் நினைக்குது. ஏன்னா தெய்வத்தோட குழந்தைகள் தான் நம்ம. நமக்கு தாய் தப்பன் யார்? அந்த சிவனும் சக்தியும் தான். அவங்க வந்து தான் குழந்தைகள் கஷ்டப்படணும்னு நினைக்க மாட்டாங்க. தான் குழந்தை கஷ்டப்படணும், பட்டினியாக கிடக்கணும், நோஞ்சு போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நம்ம பிள்ளைகள் நல்லபடியாக இருக்கணும் அப்படி தான் தெய்வங்கள் நினைக்கும். அதனால் நம்ம எப்பயுமே ஸ்மார்ட்டாக இருக்கணும். நல்லா காலையில் எந்திக்கணும், ஃப்ரெஷ்ஷாக எந்திக்கணும், காலை கடன்களை முடிக்கணும், குளிக்கணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும், பூஜை அறையில் சாமியை கும்பிடணும், நல்லபடியாக சாப்பிட்டுட்டு வேலை வெட்டியை போய் பார்க்கணும். செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லியிருக்கான். கர்மமே கண்ணானார், என் கடன் பணி செய்து கிடப்பதே. அது மாதிரி கடமையை செய்யணும், மற்றதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆனால் சில பேருக்கு வந்து ஜாதக அமைப்பில் சரியில்லை, கிரக அமைப்பு சரியில்லை, கோச்சாரத்தில் ராசிக்கு சரியில்லைன்னா சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு தான் நாங்கள் பலன்கள் சொல்கிறோம், பரிகாரம் சொல்கிறோம். சரியா? இதை நல்லா மனசில் வச்சுக்கணும் நேயர்களே. நம்ம கிட்டே இருந்தால் எல்லாமே ஆரம்பிக்கு, எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணம். பிறரை வந்து நம்மளை ஒன்றுமே செய்ய போகிறது கிடையாது. பிறர் வந்து நமக்கு பங்களிப்பாங்க வழிய, பிறரால் நமக்கு எதுவும் வராது. நம்ம வந்து கரெக்டாக இருந்துட்டோம்னா நமக்கு எதுவுமே நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. சரியா? மற்றவங்க வந்து நம்மளை வந்து மனதை தான் கலைப்பாங்க. நம்ம மனதை வந்து சிதைக்கிறது தான் மற்றவங்களோட வேலை. நம்ம மனதால் அப்படி ஸ்ட்ராங்காக இருந்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது.
அதுக்கு தான் நம்ம எப்பயும் ஒரு முகமாக இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், இறை வழிபாடை அதிகப்படுத்திக்கணும். என்றைக்கு இறை வழிபாடில் அதிகமாக நாட்டம் வச்சிட்டோம்னா நம்மளை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. இறை சிந்தனை இருக்கவனுக்கு எந்த சிந்தனையும் வராது. இறை நாமத்தை சொல்கிறவனுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சரியா? அந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். காக்கா காக்கா கனகவேல் காக்கா நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையிற தாக்க பார்க்க பார்க்க பாவம் படிபட பிள்ளி சூனியம் பெருமை அகல வல்லபுதம் அலாட்டி பேய்கள் அல்லர் படுத்தும் அடங்கா முடியும் பிள்ளைகள் தின்னும் குலக்கடை முடியும் கொல்லிவா பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராட்சத்தரும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட இப்படின்னு அந்த கந்தசஷ்டி கவசம் எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளை சுற்றி எதுவுமே வராது, எல்லாம் ஓடி போயிடும். என் பேர் சொல்லவும் இடி விழுந்து ஓடிட. அந்த முருகப்பெருமான் பேரை சொன்னவுடனே எல்லாம் இடி விழுஞ்சா எப்படி ஓடுமோ அதுபடி ஓடி போயிடும். சரியா? இப்போ எதுக்கு இந்த கந்தசஷ்டி கவசம் நிறையாம என் நாவல் வந்துச்சுன்னா, நான் படிப்பேன், பெருமையாக சொல்லலை, என் மனசில் இருக்கும். எந்த இடத்துல எப்படி ஆரம்பித்தாலும் அதை முடிப்பேன். அந்த இருக்கணும். ஒரு மனிதனாக பிறந்தவனுக்கு வந்து சில ஸ்லோகங்கள் தெரியணும். கந்தசஷ்டி கவசம் படிக்கணும், கந்தகுரு கவசம் படிக்கணும், மந்திரம் தெரியணும், திருமந்திரம் தெரியணும், சில பூஜை அறையில் சில சாமி புஸ்தகங்களை வச்சுருக்கணும். சரியா? பூஜை அறையில் வந்து பக்தி படங்களை வச்சு இறைவனுடைய படங்களை வச்சு கும்பிட்றதை காட்டிலும் திருவாசகம் இருக்கணும். திருவாசகம் கண்டிப்பாக இருக்கணும். கந்தசஷ்டி கவசம் புக்கு இருக்கணும். இதெல்லாம் முக்கியம். திருவாசகம் வந்து சிவனுக்குரிய புஸ்தகம். அதாவது திருவாசத்தை அறிந்தவர்கள் என்னமோ சொல்லுவாங்க, பழமொழி இருக்குது, ஒரு வாசத்துக்கு மயங்காதவர் திருவாசகத்துக்கு மயங்குவாங்கன்னு ஒன்று இருக்குது. அதான் சொல்லுவாங்க, ஒரு வாசம் சொன்னாலும் திருவாசகமாக சொன்னான்னு. திருவாச புக்கை வந்து வீட்டில் வச்சு படிக்கிறது ரொம்ப சிறந்தது. ஓகே, நம்ம ஸ்கிப்பாக வேண்டாம். முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது கூடுதல் சிறப்பு. ஏன்னா இப்போ முருகப்பெருமானை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். நான் வீடியோ ஆரம்பத்தில் சொன்னேன், செவ்வாய் வந்து முருகனுடைய அம்சம்னு. அந்த செவ்வாயை பற்றி அந்த வீடியோவில் பேசுகிறோம். ஸோ கந்தசஷ்டி கவசம் வந்து ஒரு அருமருந்து. இதெல்லாம் நம்ம வந்து பாராயணம் பண்ணி அப்பப்போ மனதில் ஏற்றி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எந்த கெடுவனைகளும் வராது. சரியா நேர்களே? நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். நம்மளை கெடுக்க நினைக்கிறவங்க இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவாங்க. எல்லாம் நம்மளாக உருவாக்கிறது தான். சரியா? ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண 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 நல்லபடியாக இருக்கும். நிறைய வழிகள் இருக்குது. சரியா? நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து அந்த ஜோதிட பழைய பழங்களோட சேர்த்து சொல்கிறேன். ஓகே, ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே நமக்கு வேண்டியதுதான், நல்லதே நடக்கும். சிம்ம ராசிக்கு கொஞ்சம் நெருக்கடி இருந்தாலுமே இந்த செவ்வாய் வக்கரம் அடைஞ்சது இப்போதைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்குது. பார்ப்போம், அடுத்தடுத்து வருகிற நிலையை பார்ப்போம். அஷ்டமச்சனின்னு ஒரு பெரிய இது இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அஷ்டமச்சனின்னு ஒரு அமைப்பு அடுத்து உங்கள் ராசிக்கு வரப்போகுது. 8ஆம் இடத்துக்கு சனி போனார்னா சிக்கலில் கொண்டு வருவார், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அதை நினச்சி வருத்தப்படக்கூடாது. மற்ற தெய்வங்களும் இருக்குது, மற்ற கிரகங்களும் இருக்குது. அது நல்ல சில நல்லதுகளை செய்யும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நிலைப்பாடை மாற்றிக்கிட்டோம்னா பெரிய கஷ்டத்துலேருந்து வெளியே வந்துடலாம். சரியா? ஓகே நேர்களே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேர்களே.